Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
கரண்ட் வசதி இல்லை, வீடு வசதி இல்லை, எந்த வசதி, ரோடு வசதி இல்லை, எந்த வசதியுமே கிடையாது.
ஆட்சி காலகாலமாக நடந்துட்டு தான் இருக்குது. வர்றாங்க, பார்க்குறாங்க, போகிறாங்க. ஆனால் எது எங்களுக்கு எதுன்னு செஞ்சு தர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
நாங்கள் தூங்குறதும் கூட பயந்துக்கிட்டு தான் தூங்கணும். அதிகமாக ஒரு வாரம் மழை பிடிச்சா மண்டபத்துக்கு போயிடுவோம்.
எம்ஜிஆர் காலத்துலேயும் கட்டி கொடுத்தவங்க இல்லை, இப்போ இந்த ஐயா ஸ்பீட்லேயும் கட்டி கொடுத்தவங்க இல்லை.
நம்ம கனிமொழி மேடமும் கூட ஊருக்குள்ளே வந்து வீடுகள்லாம் பார்த்துட்டு தான் போனாங்க. பார்த்துட்டு போய் எல்லாம் செஞ்சு தர்றேன்னு தான் சொன்னாங்க. அதுக்கு பின்னாடி எதுவுமே செய்யலை.
உடைந்து தொங்கும் சீமை ஓடுகள், கருமை படர்ந்த கூரைகள், சுவர் பிளவுகள் வழியாக வீட்டுக்குள் வெளிச்சம். மழைக்காலம் என்றால் ஊரை விட்டே ஓடிவிட வேண்டும். இப்படி ஒரு அவல நிலையில் இருக்கின்றனர் இங்குள்ள மக்கள். திருப்பூர் ஆனைமலை வனப்பகுதியில் வசிக்கும் பழங்குடியின மக்களின் சோகத்தை அடுத்து பார்க்கலாம். திருப்பூர் மாவட்டம் ஆனைமலை புலிகள் காப்பகம், உடுமலை, அமராவதி வனச்சரகத்தில் 13 மலை கிராமங்கள் உள்ளன. இங்கு வசிக்கும் பழங்குடியின மக்களுக்கு 1980இல் தமிழக அரசு சார்பில் வீடுகள் கட்டித்தரப்பட்டன. பெரும்பாலான வீடுகள் தற்போது பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளன. கடந்த ஆண்டு பெய்த கனமழையால் உடுமலை வனச்சரகத்துக்குட்பட்ட கோடந்தூர் திருமூர்த்தி மலையில் உள்ள வீடுகள் அதிகம் சேதமடைந்தன. எந்நேரத்திலும் இடிந்து விழும் நிலையில் உள்ளன. இதனால் பழங்குடியின மக்கள் தினமும் இரவு திறந்த வெளியில் தூங்குவதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர். வனவிலங்குகள் தாக்கும் அபாயமும் இருக்கிறது என வேதனையுடன் கூறினர்.
திருமூர்த்தி மலை செட்டில்மெண்ட்டில் இது நாங்கள் ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே தான் இருக்கிறோம். வீடு தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. அப்புறம் தண்ணி, அப்புறம் இந்த மாதிரி டிச்சுங்க அது மாதிரி எதுவுமே இல்லை எங்கள் ஊருக்குள்ளே. குப்பை இது மாதிரி தண்ணிங்க போகிற மாதிரி எதுவும் டிச்சு இல்லை. ரோடு மாதிரி இந்த உள்ளே காங்கிறதுக்கு அது மாதிரி போட்டு தரல, அது கசகசன்னு இருக்குது அது மாதிரி. அப்புறம் வேலைகளும் நாங்கள் கீழே போனால் தான் வேலைங்க, இங்கே எந்த வேலையும் இல்லை. இதுக்குள்ளே தான் நாங்கள் வேலை செஞ்சாகணும். ஏதோ கடை கண்ணி வச்சு கொஞ்சம் பேர் பொழைக்கிறோம் கோயிலுக்கிட்ட.
எங்கள் பொழப்பு அதுதான், வாழ்வாதாரம் எதுவுமே இல்லை எங்களுக்கு. இந்த வேலை மட்டும்தான். இது காலகாலமாக தாத்தா பாட்டி காலத்துலேருந்து இருக்குங்க. பொறப்பு வளர்ப்பு பெரியவங்க காலத்துலேருந்து இருக்கிறோம் நாங்கள் இங்கேயே. இது நடந்து இப்போ 4-5 வருஷம் 10 வருஷத்துக்கு முன்னே இருந்து நடக்குதுங்க சார். 10 வருஷத்துக்கு முன்னே இருந்து நடக்குது. ஆட்சி ஆட்சி 2 ஆட்சி வந்துருச்சு, 3வது ஆட்சியும் வந்துருச்சு. ஆட்சி காலகாலமாக நடந்துட்டு தான் இருக்குது. வர்றாங்க, பார்க்குறாங்க, போகிறாங்க. ஆனால் எது எங்களுக்கு எதுன்னு செஞ்சு தர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. செஞ்சு தரேன்ட்டு போகிறாங்க, ஆனால் செஞ்சு தர்ற மாதிரி இல்லைங்க சார். அதுதான் நடந்துட்டு இருக்குது. வர்றாங்க, இதை செஞ்சு தரேன்ட்டு போகிறாங்க, ஆனால் அதுக்கப்புறம் இங்கே எதுவுமே வர்றதில்லை. நீங்களே பாருங்கள், ஊருக்குள்ளே நடந்து பாருங்கள், எல்லாம் அப்படித்தான் இருக்குது. அது மாதிரி ஏதாவது வசதி வாய்ப்பு செஞ்சு கொடுத்தா பரவாயில்ல. வீடுங்க தான் எங்களுக்கு முக்கியம். வீடு, தண்ணி, இது மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுத்தா பரவாயில்ல.
எங்கள் தாத்தா பாட்டி காலத்துலேருந்து இங்கே தான் இருந்துகிட்ருக்குறோம். அப்புறம் வந்து நாங்கள் எங்களுக்கு வந்து பாருங்க, மழை பேஞ்சுதுன்னா வீடெல்லாம் இடிஞ்சு போகுது. இது வரையும் அதே செய்கிறேன் இதே செய்கிறேன்னு சொல்கிறாங்களா தவிர்த்து, ஆனால் இதுவரையும் யாரும் கட்டி கொடுத்தவங்க கிடையாது எங்களுக்கு. எம்ஜிஆர் காலத்துலேயும் கட்டி கொடுத்தவங்க இல்லை, இப்போ இந்த ஐயா ஸ்பீட்லேயும் கட்டி கொடுத்தவங்க இல்லை. இதை தர்றேன், இந்த 2 மாதத்தில் கட்டித்தர்றேன், 3 மாதத்தில் கட்டித்தர்றேன்னு தான் சொல்கிறாங்களா தவிர்த்து யாரும் வந்து வீடு வர்றாங்க போகிறாங்க, யாரும் இங்கே வந்து இந்த செட்டில்மெண்ட்டில் பார்க்குறது கிடையாது. உள்ளே ஏறியும் பார்க்குறது இல்லை. ஊருக்குள்ளே எங்கள் வீட்டுக்கு வந்து மழை பேஞ்சு இடிஞ்சு கீழே விழுந்துதுங்க. அப்புறம் அது இல்லாத மரம் பாதுகளை விழுகுது. எங்களுக்கு அது இல்லாத ரொம்ப சிரமமாகவும் இருக்குது. நாங்கள் என்ன பண்ணுறது?
தங்களது துயரத்தை பகிர்ந்து கொண்ட மக்கள் திமுக எம்பி கனிமொழி கூட வந்து பார்த்துட்டு போனாங்க, இதுவரை நடவடிக்கை இல்லை என தெரிவித்தனர்.
எந்த அரசு வந்தாலும் இந்த வீடுக இப்படியே தான் இருக்கும். ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் வருவாங்க எந்த அரசு அதிகாரிகளும் ஊருக்குள்ளே. ஆனால் இந்த வீடுக மட்டும் சரி பண்ணி தர மாட்டாங்க யாருமே. எந்த அதிகாரி வந்தாலும் இந்த வீடை வந்து பார்ப்பாங்க, அப்போயே போயிட்டு இருப்பாங்க. நம்ம கனிமொழி மேடமும் கூட ஊருக்குள்ளே வந்து வீடுகளை பார்த்துட்டு தான் போனாங்க. பார்த்துட்டு போய் எல்லாம் செஞ்சு தர்றேன்னு தான் சொன்னாங்க. அதுக்கு பின்னாடி எதுவுமே செய்யலை. காலங்காலம் இந்த செட்டில்மெண்ட் வந்து திருமூர்த்தி மலை செட்டில்மெண்ட்டு இவ்வளவு டூரிஸ்ட் சென்டரில் இருக்குங்க. எந்த அரசும் வந்து இந்த ஏரியாவுக்கு எதுவும் செஞ்சு கொடுத்ததில்லை. இந்த இருக்கிற வீடும் கூட அந்த 30 வீடு கட்டினாங்கன்னா எம்ஜிஆர் காலத்திலேயே கட்டி கொடுத்த வீடு தான் இந்த ஓட்டு வீடு. காமராஜ் வீடுல கட்டினதாம 10 வீடு. அது எந்த காலத்தில் கட்டினாங்கன்னால எங்களுக்கு தெரியாது இப்போ இருக்கிறவங்களுக்கெல்லாம். அப்போ வந்து அதுக்கு பின்னாடி தகர சீட்டும் அவங்க இருக்கையில் கொடுத்தாதான் 45 வீடுக்கு கொடுத்தாங்க. அதுக்கு பின்னாடி வந்து ஒரு 10 வீடுக்கு மட்டும் அந்த ஜெயலலிதா அம்மா இருக்கையில் கட்டினாதான். இப்போ வந்து எந்த அரசு வந்தாலும் அந்த இருக்கிற மாதிரியே தான் இருக்குங்க. எந்த வீடும் கட்டுறதில்லை. வீடு தண்ணி வசதி கிடையாது. தண்ணி கூட நாங்களே வனத்துறையில் போட்டு கொடுத்துருக்குறாங்க. அது கூட எங்களுக்கு ஏதோ இப்பத்த அளவுக்கு பரவாயில்லைன்னு சொல்லணும். பின்ன மற்றபடி எங்களுக்கு வேலை வாய்ப்புகளோ மற்றபடி இந்த மக்களை கூப்பிட்டு வச்சு ஏதாவது ஒரு வேலையை செஞ்சு கொடுக்கலாமா எந்த அரசாங்கமும் முன்னெடுத்துக்கிறது இல்லைங்க. இது பூரா மழை பேஞ்சாதே தண்ணி வந்துருங்க. மழை பேஞ்சா தண்ணி மேலே பெய்கிற தண்ணி அப்படியே வரும். அப்படியே வீடு ஊறி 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 அப்படியே இடிஞ்சு போயிருங்க. நாங்கள் தூங்குறதும் கூட பயந்துக்கிட்டு தான் தூங்கணும். அதிகமாக ஒரு வாரம் மழை பிடிச்சா மண்டகத்துக்கு போயிடுவோம், கோயிலுக்கிட்ட போய் படுத்துக்குவோம். வீடும் கூட இந்த வீடு இப்போ இடிஞ்சு இந்த மழையில் இடிஞ்சு விழுந்து தாங்க அவர் போட்டு அமுக்கி எல்லாம் எடுத்து விட்டாங்க. அந்த வீடு அப்படியே தான் இருக்குங்க. அப்புறம் எங்களுக்கு கரண்டு வசதி இல்லை, வீடு வசதி இல்லை, எந்த வசதி, ரோடு வசதி இல்லை, எந்த வசதியுமே கிடையாதுங்க. நாங்கள் இருக்கிறது சூரிய சென்டர். வர்ற மக்கள் பூரா திருமூர்த்தி மலைன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் வர்ற மக்கள் பூரா கோயிலுக்கு இவ்வளோ இதாக வர்றாங்க. இந்த இடத்துல எங்களுக்கு எந்த விதமான வசதி வாய்ப்புகளும் எதுவுமே இல்லைங்க. பயந்து பயந்து தான் எங்கள் உயிர் எந்த நேரம் போகுன்னு சொல்ல முடியாதுங்க. அந்த நேரம் எங்கள் உயிர் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு தான். வர மரங்கள்லாம் அத்தனை மரம் இருக்குதுங்க. ஊருக்குள்ளே வர ஒரு வீட்டு மேலே மரம் விழுந்துருக்குது. எந்த அரசும் கண்டுக்க மாட்டேங்குதுங்க. வனத்துறையும் கூட கண்டுக்கிறது இல்லை.
வருவாய்த்துறை சார்பில் ஆய்வு செய்யப்பட்டு 110 வீடுகளை புதுப்பித்து தர பழங்குடியினர் நல ஆணையம் ஆதிதிராவிடர் நலத்துறைக்கு கருத்துரு சமர்ப்பிக்கப்பட்டது. ஆனால் இதுவரை நிதி ஒதுக்கப்படாமல் புறக்கணிக்கப்பட்டு வருகிறோம் என மலைவாழ் மக்கள் சங்கத்தினர் கூறினர்.
பார்த்தீங்கன்னா இப்போ பஞ்சாயத்து உள்ளே வந்து சேருங்க, சேர்ந்தா தான் அடிப்படை வசதிகள் செய்ய முடியும்னு சொல்லி பல அரசு அதிகாரிகள் தொடர்ச்சியாக நாங்கள் போய் எங்களுடைய ஊர் பிரச்சனைகளை சொல்லும்போதும் அவங்க வந்துட்டு சொல்கிறது இதுதான், இப்போ உங்களை பஞ்சாயத்து ஓட்டு இருந்தால் தான் உங்களுக்கு எதுவுமே அடிப்படை வசதிகள் செய்ய முடியும், அதனால் பஞ்சாயத்தில் சேருங்கன்னு சொல்லி எல்லா அதிகாரியும் சொன்னாங்களுங்க. அதன் அடிப்படையில் வந்து 2022 நடந்த தேர்தலில் வந்து நாங்கள் உள்ளாட்சியில் வாக்களிக்கும் உரிமை எங்களுக்கு அப்போ தான் முதல் முதல்ல கொடுத்தாங்க. அதில் எங்களை ஒருத்தருங்க நிப்பாட்டி எல்லாம் ஜெயிச்சு பஞ்சாயத்தின் மூலிமா தீர்மானமெல்லாம் போட்டாச்சுங்க. வீடு நிறைய டேமேஜாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு 91 வீடுக்கு வந்து எஸ்டிமேட் போட்டு மேலே மெட்ராஸு பழங்குடியினர் ஆணையத்துக்கு அனுப்பியாச்சுங்க. ஆனால் இது வரைக்கும் 1.5 வருஷம் ஆச்சுங்க, இன்னும் நிதி ஒதுக்கி இன்னும் வரல. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவும் மழை பெய்யும் போது வீடுகள் செவுரு இடிஞ்சு விழுந்து அதை வந்து மறுபடியும் அதிகாரிகிட்ட போய் சொல்கிறோம், வந்து பார்க்குறாங்க. அது மழை பெஞ்சு நின்னதுக்கு முன்னாடி விழுந்த வீடு, இதுக்கு ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி போயிடுறாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு வீடு விழுந்தவங்க கூட நம்ம ஆர்டிஓ சார் அஸ்வந்த் கண்ணன் ஒருத்தர் இருந்தாருங்க, அவரும் கூட வந்து வந்து பார்த்து ஆய்வு செஞ்சுட்டு போனாங்க. ஆனால் அந்த வீடும் கூட அந்த நிவாரணம் இது வரைக்கும் வரலைங்க. கிட்டத்தட்ட ஒரு இந்த திருமூர்த்தி மலை செட்டில்மெண்ட்டு ஒரு 110 வீடு இருக்குதுங்க. ஆனால் ஒரு 91 வீடுக்கு எஸ்டிமேட் போட்டு மேலே அனுப்பியிருக்குது. பார்த்தீங்கன்னா இதே நாங்கள் எங்கள் பின்னாடி இருக்கிற வீடு தான் நாங்கள் இப்போ மலைவாழ் மக்கள் குடியிருக்கிற வீடு. பார்த்தீங்கன்னா இந்த வீடு 4 சுவர் இருந்தது. ஒவ்வொரு மலைக்காக விழுந்து விழுந்து 4 சுவரும் இல்லாமல் மேலே இருக்கிற தகரத்தை வச்சு இப்போ ஒருத்தர் இங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. இதே எங்களுடைய பழங்குடி மக்களுடைய உண்மையான நிலைமை இதுதான். நீங்கள் ஆனால் வந்து பழங்குடியினர் ஆணையத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து எஸ்டிக்கு மட்டும்தான் பண்ண முடியும், இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் எஸ்சியில் இருக்கிறீங்க, ஆனால் வந்து எங்களால் வந்து எஸ்டி கோட்டாவிலிருந்து உங்களுக்கு பண்ண முடியாதுன்னு சொல்கிறாரு.
ஆனால் நீங்கள் ஆதிவாசிகள் தான்.
நாங்கள் ஆதிவாசிகள் கிட்டத்தட்ட 1919 கெஜெட் காப்பிலையும் கூட நாங்கள் எங்களுடைய புலையின மக்கள் இந்த மலைக்குள்ளே வாழ்கிறாங்கன்னு ரெக்கார்டும் கூட இருக்குது. ஏன்னா காலங்காலமாக 100-200 வருஷம் இந்த மலையிலே வாழ்கிற மக்கள் ஜாதியின் அடிப்படையில் வேணால் எஸ்சியாக இருக்கலாம், ஆனால் வந்து மலைக்குள்ளே தான் இருக்கிற மலைவாழ் மக்கள் தான். இதில் வந்து எஸ்டி எஸ்சின்னு இவங்க பிரிச்சுக்கிட்டு அடிப்படை வசதிகளை வந்து ஒரே கண்ணோட்டத்தை பார்க்குறாங்க. செஞ்சால் எஸ்டிக்கு தான் செய்வோம். இப்போ காலங்காலமாக 200 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இந்த மலையில் இருக்கிற மக்களுக்கு வந்து இதை செய்ய மாட்டேங்கிறது வனத்துறையும் சரி வருவாய்த்துறையும் சரி இது வரைக்கும் எங்களை புறக்கணிச்சிட்டு தான் இருக்கிறோம்.
ஆட்சிகள் மாற்றம் வந்துகிட்டே தான் இருக்குது. ஆனால் வந்து எங்களோட நிலைமை இன்னும் மாறலை. நாங்களும் வந்து ஒரு எம்எல்ஏ புதுசாக வந்துட்டாலோ, ஒரு எம்பி புதுசாக வந்துட்டாலோ, இல்லை கலெக்டர் வேறு கலெக்டர் புதுசாக வந்துட்டாலோ ஒவ்வொருத்தரும் போய் நாங்களும் பார்க்குறோம், மனு கொடுக்குறோம், முறையாக பேசுகிறோம். ஆனால் வந்து எல்லாமே வந்து பார்க்குறாங்க, அனுப்புகிறோம், நாங்கள் கட்டித்தரோன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்களுடைய வாழ்வாதாரம் இன்னும் மேம்படலை. இதே நிலைமையில தான் இருக்கிறோம். ஆனால் சொந்த மண்ணிலே வந்து நாங்கள் ஒரு அகதிகள் மாதிரி தான் இருக்கிறோம். பானையை பார்க்க போனால் எங்கள் பக்கத்தில் இருக்கிற இலங்கை அகதிகள் முகாம் ஒன்று இருக்குதுங்க. அவங்களுக்கும் கூட கிட்டத்தட்ட இப்போ ஒரு 6 லட்ச ரூபா வீட்டில் ஒரு 35 வீடு இப்போ தான் ரீசெண்டாக கட்டி இவங்க கயல்விழி செல்வராஜ் மேடம் தான் வந்து ஓப்பன் பண்ணி விட்டு போகிறாங்க. முதலமைச்சர் அவங்க மெட்ராஸ்லேருந்து காணொலி வாயிலாக வந்து இதை ஓப்பன் பண்ணி விடுறாரு. ஆனால் வேறு நாட்டிலேருந்து பக்கத்து மாநிலத்திலேருந்து வந்தவங்களையும் கூட இங்கே ஒரு இலங்கை அகதிகளுக்கு கூட ஒரு செஞ்சு கொடுக்குறாங்க. ஆனால் இங்கேயே உள்ள மலைவாழ் மக்களுக்கு ஒரு அகதிகளோட மோசமான நிலைமையில தான் நாங்கள் இங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறோங்கிறத நாங்கள் தமிழக அரசுக்கு தெரிவிச்சுக்கிறோம்.